இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு குறிப்புக்கான சொல் என்ன. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புக்கான சொல்லை கீழே கொடுக்கப்பட்டுள்ள கட்டத்தை பயன்படுத்தி 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? குறிப்பு: வாழையடி வாழையாய் தொடரும் சிறப்பு. சரியான பதில் மரபு. குறிப்பு: பூ மலரும் முன் இதழ்கள் குவிந்து இருக்கும் நிலை. சரியான பதில் மொட்டு. குறிப்பு: மனித உடலில் இருந்து ஆசனவாய் வழியாக வெளியேறும் கழிவு. சரியான பதில் மலம். குறிப்பு: இது காய்ந்தாலும் உரமாகி பயனளிக்கிறது. சரியான பதில் சருகு. குறிப்பு: சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் சூரியன் உதிக்கும் வரை உள்ள இருண்ட நேரம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: ஒரு கையில் சுமந்து செல்லத்தக்க வடிவில் அமைக்கப்பட்ட ஒரு தண்ணீர் கொள்கலன். சரியான பதில் தோண்டி. குறிப்பு: பார்க்கும் திறன் இல்லாதவள். சரியான பதில் குருடி. குறிப்பு: திடநிலையில் அல்லது திரவ நிலையில் இருப்பதும் உயிர் இல்லாததுமான ஒன்று. சரியான பதில் பொருள். குறிப்பு: ரசிக்க அதிக இசைஞானம் தேவையற்ற எளிமையான இனிய இசை.
சரியான பதில் மெல்லிசை. குறிப்பு: எண்ணெய் அல்லது நெய்யில் பொரித்த கறிவகை பொரியல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: இந்திய மாநிலங்களில் எழுத்தறிவு விகிதத்தில் முதலிடம் வகிக்கிறது. சரியான பதில் கேரளம். குறிப்பு: பொது குறிக்கோள்களை முன்வைத்து ஒழுங்கமைக்கப்படும் ஒரு சமூக வடிவம். சரியான பதில் அமைப்பு. குறிப்பு: தொந்தரவு செய்தல், வற்புறுத்துதல். சரியான பதில் நச்சரி. குறிப்பு: இரு மரக்கட்டைகளை ஒரு முனையில் சற்று இடைவெளி விட்டு இணைத்து கட்டிய அமைப்பு. சரியான பதில் இடுக்கி. குறிப்பு: கோவிலில் பார்வதியை குறிக்கும் பொது பெயர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: தென்மேற்கு மூலை. சரியான பதில் குபேர மூலை. குறிப்பு: மனதால் அனுபவிக்கும் கோபம், அன்பு, பரிவு, பொறாமை போன்ற நிலை. சரியான பதில் உணர்ச்சி. குறிப்பு: குலம், மதம், நாடு முதலியவற்றால் வேறுபட்டவன்.
சரியான பதில் அந்நியன். குறிப்பு: கரும்புச்சாற்றில் இருந்து உருவாக்கப்படும் ஒரு இனிப்பு பொருள் வகை. சரியான பதில் சர்க்கரை. குறிப்பு: தேய்பிறையின் கடைசி நாள்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
குறிப்பு: நீண்ட குழாய் வழியே பலத்த சத்தத்துடன் குண்டுகளை விசையுடன் செலுத்தும் ஆயுதம். சரியான பதில் துப்பாக்கி. குறிப்பு: இடையேழு வள்ளல்களுள் ஒருவர். கண்ணபிரானால் கொல்லப்பட்ட ஒரு அரசன். சரியான பதில் சிசுபாலன். குறிப்பு: முதுகின் மேற்புறம் தோலை ஒட்டி இரண்டு பக்கமும் இணைந்த தட்டையான பகுதி. சரியான பதில் தோள்பட்டை. குறிப்பு: இயலாமை, ஏமாற்றம் முதலியவற்றால் ஏற்படும் மனக்கொதிப்பு, கோபம். சரியான பதில் ஆத்திரம். குறிப்பு: பெண் பருவமடைந்ததை முன்னிட்டு நடத்தப்படும் விழா.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.